வாங்கி போட்ட இடத்தை விற்க முடியாத நிலை ஜாதக ரீதியாக நாம் எவ்வாறு தெரிந்து கொள்வது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தர் ஜாதகம் இருந்தா கையில எடுத்துக்கங்க. 4 கார்னர், அதான் லெப்ட்ல இருந்து மேல மீனம், மிதுனம், கன்னி, தனுசு, இந்த 4 வீட்டுல புதன் இருந்தது அப்படின்னா வாங்கி போட்ட லேண்டை உங்களால விற்க முடியாது. அதுல நீங்க வீடு கட்டலாமே தவிர அதை உங்களால விற்க முடியாது. சரி, இந்த மாதிரி அமைப்பு இருந்தா இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. பொதுவாக நாம் பாவம் குறையத்துக்கு நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம நதிகள்ல நீராடலாம். மாசத்துக்கு ஒரு தடவை நதிகள்லயோ கடல்லையோ, உங்களுக்கு தெரியாத ஒண்ணும் இல்லை, நம்ம வம்சத்து பெரியவங்களாம் சொல்லியிருப்பாங்க, நதிகள்ல நல்ல கோவில், புனிதமான கோவில் குளத்துல வந்து நீராடலாம். அதே மாதிரி மாசத்துக்கு ஒரு தடவை அன்னதானம் பண்ணணும். அன்னதானம்னா ஒன்றும் பெருசா பண்ண வேண்டாம், ஒரு 2 பேருக்கு 2 இட்லி வாங்கி கொடுக்கலாம். சரிங்களா? அந்த மாதிரி இதெல்லாம் பண்ணோம் அப்படின்னாக்கா நம்ம பாவம் வந்து நிறைய கம்மியாகும்.
WEB NEWS பாருங்க, நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.